ஏய், அதான் சொல்றேன்ல, முதல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள வா.
பெரிய மாமா திட்டுவாங்களே.
உன்னை கூட்டு வர சொன்னதே என் அப்பாவும் என் அப்பத்தாவும் தான்.
ஆ
நானா ஒன்னும் உன்னை கூட்டு போறதுக்கு வரல. ஏய், இப்போ வர போறியா இல்லையா?
ஆ வரேங்க.
போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. ஆ,
எங்க எங்க கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, வா.
ஐயோ பேக கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அட சரி வா. ஏய், பார்த்து வா.
ஆ ஆ.
கூட்டிட்டு வந்துட்டியா? அடியே, இன்னைக்கு நீ வெளியிலலாம் இருக்க வேணாம், மாடியில ரூம்ல போய் இரு. இதுக்கு என் மகன் சம்மதம் சொல்லிட்டாண்டி. சேது கூட்டிக்கிட்டு போடா.
ஆ சரி அப்பதா. ஏய் வா.
ஏய் நில்டி, என்ன மாமா நடக்குது இந்த வீட்ல? நாங்க கண்ணால பாக்கறதெல்லாம் உண்மைதானா, இல்ல கெட்ட கனவை கண்டுட்டு இருக்கோமா?
என்னென்ன இது? நடக்கிற எதையுமே என்னால நம்ப முடியல. இவ யாரு, எப்படிப்பட்டவ, என்னென்னலாம் பண்ணான்னு நீ மறந்துட்டியா அண்ண? இவளை எப்படி நான் திரும்ப வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரதுக்கு சம்மதம் சொன்ன?
மாமா, 6 மாசமா நீங்க ஜெயில இருந்ததுக்கு காரணமே இவதான் மாமா. அதுக்கான தண்டனையா தானே இவ வீட்டுக்குள்ளேயே இருக்க கூடாதுன்னு அம்மாவும் அத்தையும் சேர்ந்து முடிவெடுத்து அவளை விரட்டி விட்டாங்க. இவ செஞ்ச தப்புக்கு இந்த தண்டனையாவது கிடைச்சதேன்டா நாங்க எல்லாருமே ஆறுதல் பட்டுட்டு இருந்தோம். இப்ப என்னடானா சர்வ சாதாரணமா இவள வீட்டுக்குள்ள அனுப்புறீங்க. இது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.